இந்திய தேசத்தின் பாதுகாவலனே, எல்லையில்லா பாசத்திற்கு சொந்தக்காரனே, பார் போற்றும் தலைவா, பாரதம் பெற்றெடுத்த தவ புதல்வா, நாடு நல்லா இருக்க நாளும் நேரமும் தெரியாமல் உழைக்கும் தலைவா, உங்கள் பிறந்த நாள் தேசத்தின் வளர்ச்சி நாள். திருமதி லதா சண்முக சுந்தரம், மத்திய சென்னை மேற்கு மாவட்ட தலைவர். திரு we Ramesh advocate, மத்திய சென்னை மேற்கு மாவட்ட பொதுச் செயலாளர், அண்ணா நகர் சட்டமன்ற பொறுப்பாளர்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
Nepal பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. பிரதமரையெல்லாம் ஓட விட்டு அடிக்கிறாங்க, நிதியமைச்சருடைய டவுசரை கட்டிட்டாங்க. நேபாள் கலவரம் எதை உணர்த்துகிறது?
இது மக்கள் கிளர்ச்சி தான்.
ம் ம்
கிளர்ச்சியுமே ஒரு வகையில் வன்முறை தான்.
ஆமா
ஆனால் கிளர்ச்சி என்பது மக்களின் கோபம். அங்குள்ள நிதியமைச்சர் அடி வாங்குறார். இப்ப எந்த அளவுக்கு கோபம் இருக்கும்னு கேட்கிறேன். இது ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து பத்தொன்பது வருஷம் தான் ஆட்சி பண்ணியிருக்காங்க, ஜனநாயக ஆட்சி.
ஆமா.
இந்த நான்கு ஐந்து பிரதமர் வீட்டையும் தாக்குறாங்க. அப்ப இது எந்த மாதிரியான கிளர்ச்சி? நேபாளில் இருக்கிற பிரச்சனைகள், வேலைவாய்ப்பின்மை என்பது ரொம்ப உக்கிரத்துல இருக்கு.
ஆமா.
மக்கள் தொகையும் பாத்தீங்கன்னா மொத்தமே மூணு கோடி மக்கள் தொகை தான்.
ஓ
இளைஞர்கள் இருபத்தி ரெண்டு விழுக்காடு வேலை இல்லாம இருக்கான். படிச்சவன் அங்க நேபாளில் வேலை இல்லை. அதே நேரத்துல நேபாளில் பிரதமராக இருக்கின்ற குடும்பத்தை சார்ந்தவர்கள்லாம் சிங்கப்பூர்ல செட்டில் ஆயிட்டான். அப்ப இந்த சூழ்நிலையில் இந்த இளைஞர்கள் வந்து ஒரு பெரிய புரட்சி வெடிக்கிறாங்க. என்ன காரணம்னா திருப்பி வறுமை தான், வேலை வாய்ப்பு இல்லை, ஊழல். இந்த மூன்று விஷயம் இளைஞர்கள் மத்தியில பரபரப்பா பேசப்படுது.
சரி
இப்ப இந்த இளைஞர்கள் ஜென்சி அப்படிங்கிற ஒரு பேர்ல சமூக வலைத்தளத்துல நம்ம பிரச்சனைகளை பேசுவது, படிப்பு இல்லை, கல்வி இல்லை, இந்த பிரச்சனையினால அரசை பத்தி எதிரான விஷயங்கள் எல்லாம் சமூக வலைத்தளத்துல பரவிக்கிட்டு இருக்கு.
இருக்கு.
நேபாளுடைய உச்சநீதிமன்றம் என்ன பண்றாங்க, பெரும்பான்மையான சமூக வலைத்தளங்கள் மக்களை வந்து அரசையும் மக்களையும் வந்து பிரித்தாளும் சூழ்ச்சி நடத்தினா அதை தடை பண்ணணும்னு ஒரு உத்தரவு போடுறாங்க.
ஓகே
இதுதான் பிரச்சனைக்கான ஆரம்பம்.
ஓகே.
சமூக வலைத்தளம் முடக்கப்பட்டது, ஆனா டிக்டாக் முடக்கப்படலை,
ஓ, ஏன்னா டிக்டாக் வந்து China
டிக் China வோட இது முடக்கப்படலை. ஆனா என்ன ஒரு விஷயம்னா, அந்த டிக்டாக் மூலமாகத்தான் அதிகமான வீடியோக்கள் வெளியே ஷேர் செய்யப்படுது.
வீடியோக்கள் வெளியே போகுது,
அதுல இந்த காட்சிகள் எல்லாம் பரப்பப்படுது. இப்போ அமெரிக்கா பின்னாடி இருக்கா, China பின்னாடி இருக்கா. காத்மாண்டுல பாலேந்திர ஷா, இவர் ஒரு ராப் பாடகர், இது அது பாடல்கள் மூலமாக பிரபலமானவர்.
பிரபலமானவர்.
இவர் அடிப்படையில் அமெரிக்காவில் படித்தவர்.
ஓ,
அதுக்கு அடுத்துல ஒருத்தர் ஒரு ஒருத்தர் பெண் இருக்காங்க, சுமனான்னு. அவங்க வந்து அமெரிக்காவில் எம்ஐடியில் படிச்சிருக்காங்க. இப்போ இந்த ரெண்டு பேர்ல ஒருத்தரை பிரதமராக்க வேண்டும் என்று இந்த இளைஞர்கள் கேட்கிறாங்க. என்னங்க என்னங்க சொல்லி வச்ச மாதிரி புரட்சி வெடிக்கும், கிளர்ச்சி வெடிக்கும், சொல்லி வச்ச மாதிரி இவர் ஆக்குங்கன்னு சொல்லி முன்னிறுத்துறாங்க.
அதுவும் பங்களாதேஷ்லயும்.
அவர் யாருன்னா அமெரிக்காவுக்கு தொடர்பா இருக்காரு. இப்போ இதனால நம்ம என்ன நினைக்கிறோம், அமெரிக்காவுடைய பின்னணி இருக்குமா?
ஆதநேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு எழுத்தாளர் திருமிகு புதுமடம் ஹலீம் அவர்கள் வந்துள்ளார். வணக்கம் ஹலீம் சார்.
வணக்கம்.
தொடர்ச்சியாக உலக அரசியலை பத்தி நாம பேசிக்கிட்டு இருக்கோம். நமக்கு அண்டை நாடுகள் China, பங்களாதேஷ், நேபாள் ஒரு சீரீஸ் மாதிரி நடந்துகிட்டு இருக்கு, தொடர் வன்முறை. முதல்ல வந்து நமக்கு கீழே இலங்கையில ஒரு மிகப்பெரிய வன்முறை, அதிபர் ராஜபக்சே வேறு நாட்டுக்கு தப்பி ஓடிய நிலைமை, அதிபர் வீட்டுக்குள்ளார புகுந்து ஒரு மிகப்பெரிய வீடியோ எல்லாம் போட்டாங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு சேதம். அதற்கு பிறகு அங்கு ஒரு தேர்தல். அதே போல நம்ம பங்களாதேஷ், பங்களாதேஷுடைய பிரதமர் ஷேக் ஹசீனா India வுக்கு வந்து தஞ்சம் கேட்டாங்க. டெல்லியில ரொம்ப நாளைக்கு இருந்தாங்க. அங்க பிரதமர் வீடு, பங்களாதேஷனுடைய தந்தை என்று புகழப்படும் முஜிபுர் ரஹ்மானுடைய சிலையெல்லாம் எந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு வன்முறைக்கு இரையாகியதையெல்லாம் நம்ம பார்த்தோம். அதே போல நேபாள் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. பிரதமரையெல்லாம் ஓட விட்டு அடிக்கிறாங்க, நிதியமைச்சருடைய டவுசரை கட்டிட்டாங்க. நம்ம சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள்ல எல்லாமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வன்முறை காடாகலாம் இருக்கு. இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு? ஒரு சர்வதேச சதியா, அல்லது அமெரிக்கா சதி பண்றாங்களா, China சதி பண்றாங்களா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் நமக்கு இருக்கு. குறிப்பாக நேபாள் கலவரம் எதை உணர்த்துகிறது?
இதை வன்முறை என்கிற வார்த்தையை பயன்படுத்துவதை விட கிளர்ச்சி என்கிற வார்த்தையை பயன்படுத்தினால் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி.
ஏன்னால் இது மக்கள் கிளர்ச்சி தான்.
ம் ம்
கிளர்ச்சியுமே ஒரு வகையில் வன்முறை தான்.
ஆமா.
ஆனால் கிளர்ச்சி என்பது மக்களின் கோபம் அப்படிதான் எடுத்துக்கணும். வன்முறை என்பது அங்கு இருக்கின்ற மக்களுக்குள் நடக்கின்ற யுத்தம் யுத்தம் போன்று உள்ள ஒருத்தரை ஒருத்தர் வெட்டி கொள்வது அல்லது மத வன்முறை, ஜாதி வன்முறை இப்படி பார்க்கலாம்.
ம்
ஆனால் இது வந்து முழுக்க முழுக்க அரசுக்கு எதற்கு எதிரான, ஆட்சியாளருக்கு எதிரான கோபம், அதான் கிளர்ச்சி.
ம் ஆட்சியாளர்கள் ஓகே.
அதனாலதான் அந்த வார்த்தையை நம்ம கிளர்ச்சின்னு சொல்றோம்.
சரி.
இப்ப நேபாளில் நடக்கிற கிளர்ச்சியை போன்றுதான் இரண்டு வருடங்களுக்கு மூன்று வருடங்களுக்கு முன்பு இலங்கையில் நடந்தது, சமீபத்தில் பங்களாதேஷில் நடந்தது.
ஆமா
நீங்க சொன்னதெல்லாம் வாஸ்தவம். ஆப்கானிஸ்தானில் நடந்தது.
ஆமா.
இப்படி India வை சுற்றி இருக்கின்ற, நம்மை சுற்றி இருக்கின்ற நாடுகளில் இந்த கிளர்ச்சி நடக்குது. முதல்ல நேபாளை பார்த்துட்டு நம்ம இந்த நாடுகளை பற்றியும் நம்ம பேசலாம். இப்போ நேபாளை பொறுத்தவரை பார்த்தா நமக்கு மிக அண்டை நாடு, நீண்ட நீண்ட நாட்களாக நம்ம வந்து நேச நாடு தான்.
பார்டரை ஷேர் பண்றோம் அவங்க கூட நாம.
நேபாள் இருக்கின்றவர்கள் பல்வேறு நபர்கள் India வுக்கு வந்து போய் கொண்டிருப்பவர்களாக இருக்காங்க.
ஆமா
பாஸ்போர்ட் கூட தேவையில்லை.
ஆமா.
நேபாள போடுவதற்கு இந்தியர்களுக்கு பாஸ்போர்ட் தேவையில்லை, நேபாளிகளுக்குமே பாஸ்போர்ட் தேவையில்லை. அது வந்து India வின் ஒரு பகுதியாகவே நம்ம கருதுறோம்.
ஆமா. ஆமா. பல்வேறு நேபாளிகள் தமிழ்நாட்டில எல்லாம் வேலை பார்க்கறாங்க.
அந்த அளவிற்கு ஒரு என்ட்ரி போட்டுட்டு வந்துடலாம், அந்த அளவுக்கு நேச நாடு. இன்னும் சொல்ல போனால் நேபாள் வந்து ஒரு இரநூத்தி நாற்பது வருடங்கள் மன்னராட்சியில் இருந்த நாடு.
ஒரு ஹிந்து மத நாடாக இருந்தது.
இன்னும் சொல்ல இப்போவுமே உலகில் இந்து நாடு என்று சொன்னால் அது நேபாள் மட்டும்தான், வேற எதுவுமே இல்லை.
ஆமா.
அப்போ அந்த நேசத்தின் அடிப்படையில் தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா நேபாளுக்கு பல்வேறு சலுகைகள் கொடுக்குறோம். அந்த வழித்தடங்களை நம்ம வந்து எளிதாக திறந்து வச்சிருக்கிறோம்.
ஆமா.
பேருந்து போக்குவரத்து இருக்கிறது. வாரணாசியிலிருந்து நேபாள் காத்மண்டுக்கு பேருந்து இருக்கிறது. கோராக்பூர் வழியாக பேருந்து இருக்கிறது நேபாளுக்கு. இப்போ இதெல்லாம் வந்து உத்தரப்பிரதேசத்துக்கும் நேபாளுக்கு அருகில் நமக்கு நிறைய தொடர்பு இருக்கிறது. இப்போ இரநூத்தி நாற்பது வருடங்கள் வந்து ஒரு மன்னராட்சி சொல்லப்போனால் ரெண்டாயிரத்தி தொண்ணூ தொண்ணூற்றி ஏழு வரைக்கும் நினைக்கிறேன், தொண்ணூற்றி ஏழு வரைக்குமே இது ஒரு மன்னராட்சி இருந்த நாடு தான்.
ஆமா,
அதுக்கப்புறம் தான் அங்கே வந்து மக்களாட்சியாக மலர்ந்தது. ஏன் மன்னராட்சி தூக்கி எறியப்பட்டது என்கிற விஷயம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இன்னைக்குள்ள கலவரத்தையும் நம்ம புரிஞ்சுக்கலாம்.
புரியுது.
அப்போ இந்த மன்னராட்சி குடும்பம் இருநூத்தி நாற்பது வருடங்களாக ஷா மன்னர்கள்னு சொல்லக்கூடிய ஞானேந்திர ஷா, தியேந்திர ஷா, இப்படி ஷான் தான் இருக்கும் அவருடைய ஆட்சி.
ஓகே.
ஆனால் என்ன மக்களுக்கு கோபம் இருந்ததுன்னா, மன்னர் மன்னர்கள் சொகுசாக வாழ்கிறாங்க, நம்ம கஷ்டப்படுறோம், நம்ம மக்கள் வந்து நாடு முழுவதும் தாண்டி India விலெல்லாம் போய் கூர்க்காவை வேலை பார்த்துட்டு இருக்காங்க, வேலை வாய்ப்பின்மை இல்லை, ஆனால் மன்னர்கள் வந்து சொகுசாக இருக்காங்க அப்படிங்கிற கோபம்.
ம்.
அதுக்கு உதாரணம் கூட திபேந்திரா, அவர் ஒரு மன்னர். அதாவது நான் சொல்றது வந்து ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஏழுகளில் இந்த இளவரசர் தியேந்திரா, இந்த இளவரசர் திபேந்திரா வெளிநாட்டில் படித்தார். அந்த மன்னரையும் ராணியையும் அவர் தான் கொலை கூட பண்ணார்.
ஓகே.
அது ரெண்டாயிரத்தி ஒன்றில் மன்னர் குடும்பத்துக்குள்ளே ஒரு ஒரு கொலை நடந்து திபேந்திராவும் தன்னைத்தானே சுட்டு கொண்டவர். அப்படிப்பட்ட ஒரு நபர்.
ஓகே.
அவர் தொண்ணூறுகளில் ஒரு பெரிய அடாவடித்தனமாக இருந்து மக்களின் வெறுப்பை சம்பாதித்தவர். உதாரணமாக சொல்லப்போனால் இளவரசி டயானா வந்து நேபாள் வந்தாங்க.
ஓகே.
அப்பொழுது நேபாள் முழுவதும் இருபத்தி நாலு மணி நேரம் தடை உத்தரவு, யாருமே வெளியே வரக்கூடாது, மக்களே வரக்கூடாது.
சரி.
அந்த இருபத்தி நாலு மணி நேரமும் வந்து ஒரு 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 ஈ காக்கா கூட வெளியே வரல. அந்த நாள் முழுவதும் தன்னுடைய உலை உயர்ந்த வெளிநாட்டுக்காரில் இளவரசி டயனாவை அந்த நாடு முழுவதும் சுத்தி காமிச்சார்.
ஓகே.
அப்படிப்பட்ட ஒரு அராஜ ஆட்சியெல்லாம் நடந்துச்சு. அப்பொழுதுதான் மக்கள் ரொம்ப அவங்க மேல கோபம் அடைஞ்சாங்க. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அந்த குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை வந்து தன் தந்தையையும் தாயையும் சுட்டுவிட்டு தானும் சுட்டுக்கிட்டு அவர் கோமால இருந்தார்.
தானும்
அதுக்கப்புறம் அந்த அவருடைய தாய்மாமா தான் ஞானேந்திரா ஷா. அவர் வந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் ஆட்சியில் இருந்தார். அதுதான் கடைசி மன்னர் மன்னராட்சி.
சி மன்னர் ஆட்சி.
அப்போ அந்த காலகட்டத்துல எல்லாம் ஏன் மக்களுக்கு கோபம் இருந்துச்சுன்னா, நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம், இந்த ஆட்சியை மாற்றணும், ஜனநாயக ரீதியாக வந்து ஒரு ஆட்சி நேபாளில் இருக்கணும் சொல்லி தான் கம்யூனிஸ்டுகள் போராடினாங்க. போராடியவர்கள் ஒரு சாமானியர்கள் தான். கம்யூனிஸ்டுகள் போராடினாங்க, மக்கள் சப்போர்ட் பண்ணாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி ஏழில் பெரிய புரட்சி ஏற்பட்டு ரெண்டாயிரத்தி எட்டில் மக்களாட்சி மலர்ந்தது.
ஓகே. ஆமா.
மன்னர் ஞானேந்திரா வந்து குடும்பமே வந்து சிங்கப்பூருக்கு போயிட்டாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு மக்களாட்சி இருந்த ஒரு நாடு ஏன் இப்போ கிளர்ச்சி ஆகுதுன்னா, அதே குற்றச்சாட்டு இன்னைக்கு வந்து இந்த ஆட்சியாளர்கள் மேல் மக்கள் சுமத்துறாங்க.
ஓகே.
எவ்வளவு எளிமையா ஆட்சியை பிடிச்சாங்களோ அப்படி இல்லை. இந்த ஆட்சிக்கு வந்ததுல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பத்தொன்பது வருஷமா பத்தொன்பது வருடங்களும் இந்த வந்திருக்கின்ற யாரெல்லாம் பிரதமராகிறாங்களோ அவங்க குடும்பம்லாம் செல்வ செழிப்பில் கொளிக்கிறது, அவங்க குழந்தைகள்லாம் வந்து வெளிநாட்டில் படிக்கிறாங்க, விலையுயர்ந்த காரை பயன்படுத்துறாங்க.
ஆமா. ம்.
மீண்டும் நேபாள் மக்கள் வறுமையில் தான் இருக்கிறோம். அந்த கோபம் இருப்பதாக சொல்லப்படுது சொல்லப்படுது.
அவங்களுக்கு இருக்கு.
இதற்கிடையில இளைய சமூகத்தின் அந்த கோபம் சமூக வலைத்தளங்கள்ல எப்பொழுதுமே பரவிக்கொண்டே இருக்கிறது.
பரவாயில்ல,
சமீப காலமாக சமூக வலைத்தளத்தினுடைய அந்த வெளிப்பாடு, அதுல எந்த கட்சியும் சாராத இளைஞர்கள், குறிப்பாக அந்த பதினெட்டுல இருந்து இருபத்தைந்து வயதுக்குட்பட்ட இளைஞர்கள் வேலை இல்லாமல் இருக்காங்க. அவங்க நாட்டுடைய புள்ளிவிவரப்படியே இருபத்தி ரெண்டு விழுக்காடு இளைஞர்களுக்கு வேலை கிடையாது.
வேலை இல்லை.
நம்ம நீங்க சொன்னீங்க, அவர்கள் பெரும்பாலானவர்கள் India வில் கூட கூர்க்காவா வேலை பார்த்துட்டு இருக்கான்,
இல்லை, கூர்காவை தாண்டி எப்படி வட இந்திய இளைஞர்கள் தமிழ்நாட்டை வேலை பார்க்குறாங்களோ அதே மாதிரி பல்வேறு வேலைகளை வந்து நேபாள் நாட்டு இளைஞர்களும் தமிழ்நாட்டுக்கு வந்து வேலை பார்க்குறாங்க.
செய்யறாங்க. அப்ப மக்கள் தொகையும் பார்த்தீங்கன்னா மொத்தமே மூணு கோடி மக்கள் தொகை தான்.
ஓ
ஒரு சின்னஞ்சிறிய நாடு ஏன் வறுமையில இருக்கு?
ஓ தமிழ்நாட்டை விட குறைந்த மக்கள் தொகை எட்டு கோடி பேர்.
தமிழ்நாடு எட்டு கோடி பேர், இப்போ மூணு கோடி பேர் தான்.
ஆமா
அப்போ வறுமையில இருக்கு இளைஞர்கள். அப்படி பார்த்தா கூட ஒரு எப்படி பார்த்தாலும் இருப்பாங்க, ஒரு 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 கோடி கீழே தான் இருப்பாங்க.
ஆமா
அதுல ஒரு இருபது லட்சம் பேர் வேலை இல்லாமல் இருக்கான்னு வைங்க, அது எவ்வளவு பெரிய எண்ணிக்கை.
ஆமா, எண்ணிக்கை தான், பெரிய எண்ணிக்கை தான்
இப்போ இந்த இளைஞர்கள் ஜென்சி அப்படிங்கிற ஒரு பேர்ல சமூக வலைத்தளத்துல நம்ம பிரச்சனைகளை பேசுவது, படிப்பு இல்லை, கல்வி இல்லை, நேபாள் இப்படியே போயிட்டு இருக்கு, இப்படி ஒரு பக்கம்.
இருக்கு.
இந்த பிரச்சனையினால அரசை பத்தி எதிரான விஷயங்கள் எல்லாம் சமூக வலைத்தளத்துல பரவிக்கிட்டு இருக்கு. அரசு நீதிமன்றத்துல வழக்கு போடுறாங்க, இப்படி வந்து மக்கள் வந்து இளைஞர்கள் வந்து சமூக வலைத்தளத்துல அரசை பத்தி இவ்வளவு மோசமா பேசுறாங்களேன்னு ஒரு பக்கம். அது உச்ச நீதிமன்றம், நேபாளுடைய உச்ச நீதிமன்றம் என்ன பண்றாங்க, சமூக வலைத்தளங்களில் பெரும்பான்மையான சமூக வலைத்தளங்கள் மக்களை வந்து அரசையும் மக்களையும் வந்து பிரித்தாளும் சூழ்ச்சி நடத்தினா அதை தடை பண்ணணும்னு ஒரு உத்தரவு போடுறாங்க.
ஓகே
இதுதான் பிரச்சனைக்கான ஆரம்பம்.
ஓகே
அப்ப சமூக வலைத்தளங்கள் அங்க முடக்கப்படுது.
ஓகே.
இப்ப கம்யூனிஸ்ட் கட்சியுடைய அதிபராக இருக்கின்ற சர்மா ஒலி அவர் தான் இன்னைக்கு வந்து அவர் தான் இன்னைக்கு நேபாளுடைய அதிபர்.
ம். ஆமா.
அவர் ஏற்கனவே India வோடு முரண்பட்டு தான் இருக்காரு.
ம்.
உங்களுக்கு தெரியும், நாங்கள் China வை தான் India வை விட நெருக்கமாக இருக்கிறோம், நாங்கள் China பொருள்களை தான் அனுமதிப்போம் அப்படின்னு சொல்லி சர்ச்சை ஏற்பட்டு கூட நமக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனை வந்து அப்புறம் அவரே வந்து மன்னிப்பு கேட்டு எங்களுக்கு India தான் முக்கியம், நாங்கள் தப்பு, ஏன்னா China வந்து ஒரு பக்கம் எல்லையை பகிர்ந்து கொள்கிறது, இன்னொரு பக்கம் India வும் பங்களாதேஷும் பகிர்ந்து கொள்றாங்க.
ம். ஆமா ஆமா. இன்னொரு பக்கம் India, ஆமா
இப்படித்தான் அந்த நிலப்பரப்பு. ஒரு இமயமலை அடிவாரத்தில் இருக்கின்ற ஒரு நாடு, கிட்டத்தட்ட கடல் உயரத்து கடல் உயரத்திலிருந்து உயர்ந்த இடத்தில் இருக்கின்ற ஒரு நாடு.
ஆமா.
அப்போ திருப்பி மீண்டும் நாங்கள் India வோடு நெருக்கமாக தான் இருக்குன்னு சொன்னோம், இதெல்லாம் பார்த்தோம். அப்போ இந்த சூழ்நிலையில் இந்த இளைஞர்கள் வந்து ஒரு பெரிய புரட்சி வெடிக்கிறாங்க. என்ன காரணம்னா திருப்பி வறுமை தான், வேலை வாய்ப்பு இல்லை, ஊழல், இந்த மூன்று விஷயம் இளைஞர்கள் மத்தியில் பரபரப்பாக பேசப்படுது.
சரி.
நீங்கள் கூட சொன்னீங்க இலங்கையில் நடந்துச்சேன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில்.
ஆமா.
இலங்கையில் என்ன நடந்துச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில்? பெட்ரோல் விலை வாங்க முடியலை, ஊழல், ஆட்சியாளர்கள் இந்த ராஜபக்சே குடும்பமே ஒட்டுமொத்த இலங்கையும் சூறையாடிட்டாங்க, செல்வத்தை கொள்ளையடிச்சு இங்கிலாந்துல போய் வச்சுட்டாங்க, சுவிஸ் பேங்க்ல போட்டாங்க. ராஜபக்சேயுடைய சகோதரர் கோத்தபய ராஜபக்சே தான் அதிபர். அவர் பயங்கர ஊழல்வாதி சொன்னு அவர் நாட்டை விட்டே வெளியே ஓடின காட்சியை பார்த்தோம்.
ஆமா.
சொல்லப்போனால் கோத்தபய ராஜபக்சே வீட்டுக்கு போய் உடைச்சு ஜாமானெல்லாம் அள்ளிட்டு வந்தாங்க.
ஆமா.
அது ஒரு புரட்சி. ஒரு சின்ன நாடில் புரட்சி ரொம்ப சீக்கிரம் ஏற்படும். இலங்கை ஒரு சின்ன நாடு, அது நேபாள் ஒரு சின்ன நாடு.
ஆமா.
ஆனால் அதே மாதிரி தான் பங்களாதேஷில்.
இங்கிலீஷ்
பங்களாதேஷில் என்ன பிரச்சனை வந்துச்சு? ஷேக் ஹசீனா வந்து அவங்களோட தந்தையார் பேரில் இருக்கின்ற முஜிபுர் ரஹ்மான் அந்த திட்டம், அதாவது யாரெல்லாம் சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்தாங்களோ அவங்க குடும்பத்துக்கு வந்து முப்பது விழுக்காடு வந்து வேலை வாய்ப்புலையும் கல்வியிலையும் ரிசர்வேஷன்.
ரிசர்வேஷன்.
அது என்னப்பா இப்போ வரைக்கும் கொடுத்துட்டே இருப்பீங்களா, பேரனுக்கு இப்போ அவங்க கொள்ளு பேரனுக்கெல்லாம் கொடுப்பீங்களா அப்படிங்கிற கோபம் உங்களுக்கு இருந்துச்சு. அது ஒரு புரட்சி வெடிச்சது. அந்த புரட்சிகளையும் முன்னாடி இருந்தது இளைஞர்கள் தான்.
ஆமா.
அப்போ பங்களாதேஷ்லையும் இளைஞர்கள் தான் புரட்சி பண்ணாங்க, இலங்கையிலையும் இளைஞர்கள் தான்.
இலங்கையிலையும் இளைஞர்கள் புரட்சி.
இப்போ அதே இளைஞர் சமூகம் தான் இன்னைக்கு நேபாளில் புரட்சி பண்றாங்க.
சரி.
இப்போ இதைத்தான் இன்னைக்கு
இல்ல, குறிப்பாக அந்த பங்களாதேஷ் நடந்த புரட்சி, அங்க வந்து ஒரு பொருளாதார நிபுணர் பிரதமராக வந்தார். இதுக்கு பின்ன அமெரிக்கா அவரை பேக் பண்ணுது, இந்த கிளர்ச்சிக்கு பின்னாடி அமெரிக்கா இருக்கு அப்படிங்கிற ஒரு கருதுகோள் இருக்கு. சோ அதே மாதிரியான ஒரு இஷ்யூ வந்து நேபாளியும் இருக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை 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 இருக்குங்க. என்னன்னா இப்போ பங்களாதேஷ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே வந்து அமெரிக்காவுடைய தளத்தை நிறுவ வேண்டும் என்று அமெரிக்கா விரும்பினாங்க. சென்ட் மார்டின்கிற ஒரு தீவு இருக்கு வங்காள விரிகுடால.
ஆமா.
அந்த தீவுல வந்து அமெரிக்காவுடைய கப்பல் படை நிறுவ வேண்டும் சொல்லும்போது ஷேக் ஹசீனா ஒத்துக்கல.
ம்.
ஏன்னா ஷேக் ஹசீனா இந்தியாவுக்கு ஆதரவாளர், நெருக்கமானவர்.
ரொம்ப நட்பா இருந்தாங்க.
அது வந்து இப்போ சென்ட் மார்டின்ல வந்து அமெரிக்கா கப்பல் படையை நிறுத்தி வச்சோம்னா அது வந்து இந்தியாவுக்கு வந்து அச்சுறுத்தல் அப்படின்னு அவங்க நினைச்சாங்க.
அதனாலதான் இந்தியாவுக்கு வந்திருந்தாங்க. ஆமா.
அப்ப அதற்கு ஏற்றார் போலதான் அந்த புரட்சியும் வெடிச்சது.
ஆமா.
இப்போ நீங்க சொன்னீங்க ஷேக் ஹசீனா வந்து நாடு துரத்தப்பட்டதுக்கு அப்புறம் ஒருத்தர் கொண்டு வந்தாங்க, அது யூனுஸ்னு ஒருத்தர்.
ஆமா.
அவர் முழுக்க முழுக்க அமெரிக்காவில் படித்தவர், அமெரிக்காவில் படித்தவர்.
ஆமா.
அவரை கொண்டு வந்து இன்னைக்கு வச்சாங்க. இன்னைக்கு பங்களாதேஷ் என்ன பெரிய சுபிட்சம் ஆயிடுச்சா? இன்னும் பிரச்சனை மோசமாக இருக்கு.
ஆமா.
அது ஒன்று. இப்போ இதே மாதிரி தான் இலங்கையில பிரச்சனை பார்த்தீங்கன்னா இலங்கையில சூழல் வேற மாதிரி இருந்தது. இவங்கெல்லாம் ஓடி போயிட்டாங்க. சிங்கள மக்களே வந்து அந்த போராட்டத்தை முன்னிறுத்தினாங்க.
ஆமா.
அதில் தமிழர்களும் தமிழ் பேசக்கூடிய இஸ்லாமியர்களும் பங்கெடுத்தாங்க.
ஆமா.
இன்னும் சொல்ல போனா அந்த போராட்டத்தில் ரொம்ப ஒரு முக்கியமான அரிதான காட்சி, முள்ளிவாய்க்காலில் படுகொலைக்கு நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம்னு சிங்கள மக்கள் போராட்டத்துக்கு போனாங்க.
ஓகே.
இப்போ இந்த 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 பிரச்சனையில சிங்கள மக்களும் தமிழர்களும் முஸ்லீம்களும் ஒன்றிணைஞ்சாங்க.
ஆமா.
அது ஒரு நல்ல விஷயம் இலங்கையில் நடந்துச்சு. அது ஒரு பக்கம். இப்போ இப்போ இங்க நேபாளில் பாருங்க, பங்களாதேஷ்ல நீங்க சொன்ன மாதிரி சென்ட் மார்டின் தீவுல அமெரிக்காவுடைய அந்த படைகள் வந்து தங்குவதற்கு அனுமதிக்கலைன்னு சொல்லலாம். இங்க என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தா, இப்போ சமீப காலமா இப்போ இருக்கின்ற சர்மா ஒலி சீனாவோடு நெருக்கமா இருக்கார்.
ஓகே.
சீனாவோடு நெருக்கமா இருக்கார். சீனா பொருட்களை ரொம்ப இன்னைக்கு உள்ள வராங்க. சீனாவுடைய பொருட்களை வந்து விற்பதற்கு அந்த நாடை திறந்து விட்டுட்டாங்க. இந்தியாவோடு நெருக்கமாகறாங்க. இப்போ சமீப காலமா நீங்க பார்க்கணும், India சீனா நெருக்கம் காமிக்கிறாங்க.
ஆமா
இப்போ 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 நேபாளம் சீனாவும் இந்தியாவும் நெருக்கம் காண்பித்தால் நேபாளங்கிற பகுதி வந்து இன்னும் வந்து சீனா இந்தியாவுடைய அனுசரணையான இடமாக மாறும்.
ஆமா.
அதனால உங்க வாதத்தை நான் மறுக்கலை.
ஓகே.
ஏன்னா எங்க வேணாலும் பிரச்சனை வரும்போது அமெரிக்காவுடைய அந்த தலையீடு இருக்கும், இருக்கலாம்.
தலையீடு இருக்கும்,
அது ஒரு பக்கம்.
ஓகே
ஆனால் அதை மொத்தமாக நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஓகே.
இப்போ நீங்க அப்படி பார்க்கும் பொழுது இப்போ வந்து நேபாளில் இருக்கிற பிரச்சனைகள், வேலைவாய்ப்பின்மை என்பது ரொம்ப உக்கிரத்தில் இருக்கு.
ஆமா.
இளைஞர்கள் இருபத்தி ரெண்டு விழுக்காடு வேலை இல்லாமல் இருக்காங்க. படித்தவன் அங்கே நேபாளில் வேலை இல்லை. அதே நேரத்தில் நேபாளில் பிரதமராக இருக்கின்ற குடும்பத்தை சார்ந்தவர்கள்லாம் சிங்கப்பூரில் செட்டில் ஆகிட்டான். அமெரிக்காவில் தாண்டி மற்ற நாடுகளில் செட்டில் ஆகிருக்காங்க. இப்போ நே இந்த இந்த கிளர்ச்சியாளர்கள் எங்கெல்லாம் போய் தாக்குனாங்க பாருங்க. இப்போ இருக்கின்ற ஆட்சியாளர்கள் மட்டும் தாக்கல, முன்னாள் ஆட்சியாளர் பிரதமர் வீட்டை தாக்குறாங்க.
முன்னாள் ஆட்சியாளர்கள் வீட்டையும் சேர்த்து தாக்குறாங்க.
முன்னாள் பிரதமர் வீட்டில் போய் அடிக்கிறாங்க. அவரும் ஒரு மனைவியும் தான் இருக்கிறாங்க. அவர் ஆடி போய் உட்கார்ந்துருக்கார். மனைவி முன்னாடியே அவர் அடிக்கிறாங்க. ஒரு முன்னாள் பிரதமரை வந்து சட்டையெல்லாம் கலட்டி அவரை வந்து தூக்கி ஆத்துல தூக்கி வீசுறாங்க. அங்குள்ள நிதியமைச்சர் அடி வாங்குறார். இப்ப எந்த அளவுக்கு கோபம் இருக்கும்னு கேட்கிற. இது ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து பத்தொன்பது வருஷம் தான் ஆட்சி பண்ணியிருக்காங்க.
ஆமா
ஜனநாயக ஆட்சி. ஒரு நான்கு ஐந்து பிரதமர் இருந்திருப்பாங்களா?
ஆமா
இந்த நான்கு ஐந்து பிரதமர் வீட்டையும் தாக்குறாங்க. அப்ப இது எந்த மாதிரியான கிளர்ச்சி? இப்ப இந்த சென்சி கிளர்ச்சியாளர்கள் யார் என்று நம்ம உள்ள போய் பார்த்தோம்னா முழுக்க முழுக்க இளைஞர்களா இருக்காங்க. அப்ப இந்த இளைய சமூகத்துக்கு இந்த சித்தாந்தத்தை, இந்த சிந்தனையை எப்படி பூத்துறாங்க? நமக்கு வேலை கிடைக்கலன்னா இவங்க தான் காரணம், நம்ம நம்ம இவ்வளவு வறுமையில் இருக்கன்னா இந்த ஆட்சியாளர்கள் தான் காரணம். அதற்கு அந்த அந்த பிரதமர்களுடைய மகன்கள் லம்பாகினி மாதிரி கார்ல வந்து இறங்குறாங்க, வெளிநாடு கார்ல காத்மண்டு ரோட்ல பயணம் பண்றாங்க.
ஆமா.
இதை பார்க்குறாங்க. நம்ம வயதை ஒட்டு அந்த குடும்பத்தினர் எப்படி வசதியா போனாங்க இந்த பத்தொன்பது வருஷத்துல? அந்த கோபத்தை சமூக வலைத்தளங்களில் செய்தியாக அதை டிக்டாக்காக பரப்ப. இன்னொரு விஷயம் பார்க்கணும், சமூக வலைத்தளம் முடக்கப்பட்டது, ஆனா டிக்டாக் முடக்கப்படலை,
ஓ, ஏன்னா டிக்டாக் வந்து China
டிக் சைனாவோட இது முடக்கப்படலை. ஆனா இது என்ன ஒரு விஷயம்னா, அந்த டிக்டாக் மூலமாகத்தான் அதிகமான வீடியோக்கள் வெளியே ஷேர் செய்யப்படுது.
வீடியோக்கள் வெளியே போகுது.
அதுல இந்த காட்சிகள் எல்லாம் பரப்பப்படுது. அப்ப நம்ம எதை எப்படி எடுத்துக்கிறது? இப்போ அமெரிக்கா பின்னாடி இருக்கா, China பின்னாடி இருக்கா, நமக்கு தெரியல. மொத்தத்தில் ஆட்சியாளர்கள் மேல இளைஞர்களுக்கு ஏற்பட்ட கோபம் அப்படி பாருங்க.
ஓகே. குறிப்பாக நம்ம எல்லாமே அண்டை நாடுகள், இங்க வந்து ஒரு கிளர்ச்சி நடந்துகிட்டே இருக்கு. இதுல இந்தியாவுடைய ரோல் என்ன?
இப்போ நேபாளில் பங்களாதேஷில் கிளர்ச்சி நடந்தது.
ஆமா,
India வோட ரோல் என்ன?
ஷேக் ஹசீனாவை பாதுகாத்தோம்.
ஷேக் ஹசீனாவை பாதுகாத்தோம். இன்னும் சொல்ல போனால் பங்களாதேஷ் இராணுவமே ஷேக் ஹசீனாவை பத்திரமா India கொண்டாந்து விட்டாங்க.
ஆமா.
அது நல்லா நீங்கள் கவனிச்சு பாருங்க எல்லா இடத்துலையும். இலங்கையில் பிரச்சனை நடக்கும்போது கோத்தபய ராஜபக்சேக்கு தனி விமானத்து மூலமாக அனுப்பிச்சது யாரு? இராணுவம். இராணுவம் தான் பத்திரமா அமெரிக்காவுக்கு அனுப்பிச்சு வச்சது. ராஜபக்ச குடும்பத்தையே அனுப்பிச்சு வச்சாங்க. இராணுவத்தோட ரோல். நேபாளுடைய பிரதமர் இப்போ சர்மா ஒலியவும் இராணுவம் தான் பத்திரமா அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. அவர் எங்கே போயிருக்காரு தெரியல.
ஓகே ஓகே.
அவர் China வுக்கு போயிட்டாரா இல்லை India வுக்குள்ளே வந்திருக்காரா? India வுக்குள்ள இருந்தால் தெரிஞ்சிருக்கணும் நமக்கு, வரல.
ஆமா.
அது என்னங்கிறத பார்க்கணும். அது இன்ன வரைக்கும் தெரியல. அப்போ இராணுவத்துடைய ரோல் இப்போ இராணுவ ஆட்சியை கொண்டு வர மாதிரியான ஒரு சூழல் ஏற்படுது.
ஓகே.
அதை விட எப்படி வந்து நீங்கள் பங்களாதேஷில் அந்த யூனுஸ்கான கொண்டு வந்தாங்க அமெரிக்க ஆதரவாளர். இன்றைக்கி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காத்மாண்டுல பாலேந்திர ஷா, இவர் ஒரு ராப் பாடகர், ஒரு அந்த பாப் அது பா பாடல்கள் மூலமாக பிரபலமானவர்.
ஓகே. பிரபலமானவர்.
நம்ம இங்கே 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 கேரளாவில் வேடன் ஒருத்தர் இருக்கார், அவர் மாதிரி இந்த பாடல்கள் மூலமாக இளைஞர் மத்தியில் ஒரு புரட்சி கருத்துக்களை சொன்னவர்.
ஆமா, பிரபலமானவர்.
இவர் அடிப்படையில் அமெரிக்காவில் படித்தவர்.
ஓ.
இப்போ நம்ம எப்படி எடுத்துக்கிறது? அதுக்கு அடுத்துல ஒருத்தர் ஒரு ஒருத்தர் பெண் இருக்காங்க, சுமனான்னு. அவங்க வந்து அமெரிக்காவில் எம்ஐடியில் படிச்சிருக்காங்க.
ஓகே.
இப்போ இந்த ரெண்டு பேரில் ஒருத்தரை பிரதமராக்க வேண்டும் என்று இந்த இளைஞர்கள் கேட்குறாங்க.
ஓ,
என்னங்க என்னங்க சொல்லி வச்ச மாதிரி புரட்சி வெடிக்கும், கிளர்ச்சி வெடிக்கும், சொல்லி வச்ச மாதிரி இவர் ஆக்குங்கன்னு சொல்லி முன்னிறுத்துறாங்க.
அதுவும் பங்களாதேஷ்லயும்.
அவர் யாருன்னா அமெரிக்காவுக்கு தொடர்பாக இருக்காரு. இப்போ இந்த தொடர்பை நம்ம என்ன எப்படி பார்க்கறது? அப்போ நம்ம இதை புரிந்து கொள்ள வேண்டும்.
ஓகே
இப்போ இது இருக்கிறது. இப்போ இதனால் நம்ம என்ன நினைக்கிறோம், அமெரிக்காவுடைய பின்னணி இருக்குமா அப்படின்னு பார்க்குறோம்.
ஓகே.
ஆனால் இன்னைக்கு இளைஞர் மத்தியில் பரவிய இந்த கிளர்ச்சி இன்னைக்கு வன்முறையாக வெடித்திருக்கு.
கிளர்ச்சி.
நீங்க சொன்ன மாதிரி வன்முறையாக வெடித்திருக்கு.
ஆமா, ஒன்
கிளர்ச்சி தான் வன்முறையாக வெடிக்கும், வன்முறை கிளர்ச்சியாக வெடிக்காது.
கிளர்ச்சியா வெடிக்காது.
அப்போ கிளர்ச்சி ஒரு வன்முறையாக வெடிச்சு இன்னைக்கு என்ன பண்றாங்க, எல்லா கட்டடங்களையும் தீ எரிக்கிறாங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன், அதுதான் இன்னைக்கு அங்கே இருக்கின்ற ஜனநாயகவாதிகள் சொல்றாங்க, எப்பா நீ கிளர்ச்சி பண்ற, பொது சொத்தை சேதப்படுத்துவியா? அப்போ நீங்க யாரு? கிளர்ச்சியாளர்கள்ன்ற பேர்ல பொது சொத்தை எப்படி சேதப்படுத்துறீங்க? அது மக்களுக்கான சொத்து தானே. நீங்க எப்படி வந்து ஒரு பிரதமர் அலுவலகத்தையே கொளுத்துறீங்க? நாளைக்கு நீங்க தேர்ந்தெடுக்கப்பட்டு வைக்கிறீங்க, நாளைக்கு நீங்க ஒருத்தரை வந்து தேர்ந்தெடுத்து ஒரு பிரதமராக கொண்டு போய் எங்க போய் நீங்க பதவி ஏற்பு செய்வீங்க?
ஒரு செவன் ஸ்டார் ஹோட்டலை வந்து தீ வச்சு
இப்போ இது பொது சொத்து. அப்போ இது பின்னணியில் இருப்பவர்கள் யாரு அப்படிங்கிறது ஒன்று.
ஓகே.
இரண்டாவது, இப்போ India வோடு நேபாளம் மீண்டும் நெருக்கமாக மாறி இருக்கிறது China வை விட, அப்படித்தான் சொல்றாங்க.
ஆமா,
இப்போ இப்போ சர்மா ஒலி மன்னிப்பே கேட்டார், பகிரங்கமான மன்னிப்பு கேட்டார்.
ஆமா, மன்னிப்பு கேட்டார்.
நான் வந்து China வோடு நெருக்கங்கிறத நான் சொல்லியிருக்க கூடாது, எங்களுக்கு வந்து இன்னைக்கு வரைக்கும் பல பல்வேறு பொருளாதார உதவிகளை செய்து கொண்டிருப்பது India தான்.
ம். India தான் பண்ணியிருக்கு.
இன்னைக்கு அங்க இருக்கின்ற உயர்கல்வி படிக்கணும்னா அவங்க உத்தரப்பிரதேசத்துக்கு வர்றாங்க, அங்கதான் வர்றாங்க.
ஆமா.
அவர்களுக்கு அங்கிருந்து தான் பக்கம், அங்க வந்து படிக்கிறாங்க. இப்ப இருக்கின்ற இந்த சர்மா ஒலியே வந்து உத்தரப்பிரதேசத்தில் படிச்சவர் தான்.
ஓ!
இந்த மன்னர் குடும்பத்தில் பெரும்பான்மையானவர்கள் இங்க உத்தரப்பிரதேசத்தில் படிச்சுட்டு போனவங்க தான்.
உத்தரப்பிரதேசத்துல படிச்சவங்க. ஆமா.
அதுக்கப்புறம் வெளிநாட்டில் போய் படிப்பாங்க. அப்ப நமக்கு வந்து எளிதாக வந்து படித்து விட்டு வேலை பார்ப்பதற்கு நம்ம அனுமதிக்கிறோம்.
ஆமா.
மற்ற நாடு மாதிரி நம்ம வந்து பெரிய அளவில் கடின போக்கோடு நேபாளிகளோடு இருப்பது இல்லை.
நடந்து கொள்றது கிடையாது.
இன்னும் இந்தியாவில் இருக்கின்ற எத்தனை நேபாளிகளையும் நம்ம வந்து சந்தேகப்படுவதில்லை, தைரியமாக வேலை கொடுக்குறோம்.
ஆமா. ஆனா இப்போ இங்க நடந்த வன்முறையின் காரணமாக எல்லையை வந்து மூடியிருக்காங்க. நம்ம எல்லைக்குள்ள ஊடுருவி இருக்காங்க. அவங்களையும் வந்து கைது பண்ணியிருக்காங்க ராணுவம், போலீஸ்.
இல்லை இல்லை என்ன ராணுவம் என்ன காரணம்னா, இன்னைக்கு இந்த கிளர்ச்சியாளர்கள் ஊடுருவி வந்துவிடக்கூடாது.
ஓகே.
ஏன்னா இந்த கிளர்ச்சியாளர்கள் யார் பின்புலத்தில் இருக்காங்க, அவங்களுடைய பின்புலம் சப்போர்ட் என்னன்னு நமக்கு தெரியாது.
ஓகே, ஓகே.
ஏன்னா இன்னைக்கு அந்த அளவுக்கு ஓப்பனாக தான் நம்ம வந்து எல்லையை வச்சிருந்தோம். இன்னைக்கு நம்ம ஸ்ட்ரிக்டாக இருக்கோம், மூட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம்.
ஆமா, மூட வேண்டிய கட்டாயம்.
இது வரைக்கும் அப்படி மூடுனது இல்லை. இன்னும் சொல்ல போனால் இதே வந்து அந்த ரெண்டாயிரத்தி தொ தொண்ணூற்றி ஏழில் அந்த காலகட்டத்தில் இந்த மன்னர் குடும்பத்தை வந்து சுட்டு கொண்டார்ல திபேந்திரா, அது ஒரு பெரிய பிரச்சனையாச்சு.
ம். ஆமா.
அப்பொழுது நம்ம எல்லையை நம்ம மூடுறோம், ஏன்னா எதுவும் பிரச்சனை ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக.
மூடி வச்சிருந்தோம்.
அதுக்கப்புறம் இப்போ தான் நம்ம அந்த எல்லையை நம்ம மூடுறோம். அந்த அளவுக்கு நம்ம வந்து நேபாளுக்கு நமக்கு இடையில ரொம்ப நெருக்கமாகவும் ஓப்பனாகவும் தான் இருக்கும், ஃப்ரீயாக தான் இருக்கும்.
ரொம்ப நெருக்கமா தான் இருக்கும்.
இன்னும் சொல்ல போனால் பல்வேறு இந்தியாவை சார்ந்தவர்கள் வங்கியில் லோனை வாங்கிட்டு நேபாள் வழியாக தப்பிச்சதை பார்க்குறோம்.
வெளிநாடுகளுக்கு தப்பி போயிடுறாங்க.
ஏன்னா எளிதாக போகக்கூடிய பாதை.
ஆமா.
இப்போ நேபாளில் நீங்கள் வந்து செக் போஸ்ட்டை கடப்பது என்பது ரொம்ப எளிதாக கடந்துட்டு போயிட்டோம்னா நேபாளிலேருந்து கிளம்பிடுவாங்க.
சிம்பிள் தான். ஆமா.
இப்போ அதை கூட நம்ம வந்து விமர்சிச்சிருக்கோம். அப்போ அந்த அளவுக்கு உள்ள ஒரு இடத்துல இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு கிளர்ச்சி வெடிச்சு ஒரு புரட்சி வெடிச்சு என்ன மாதிரி ஆக போகுதுங்கிறத India உற்று பார்த்து கொண்டிருக்கிறது.
ஓகே. ஓகே. ஆமா.
எனக்கு தெரிந்து இந்தியாவுடைய தலையீடு நடந்தால் மட்டும்தான் அங்கே வந்து ஒரு மாற்றம் சுபிட்சம் ஏற்படும்.
ஓகே. ஏன்னா பக்கத்துல நாம தான் இருக்கோம்.
நம்ம அது தலையிடுவோம் தான் நினைக்கிறேன்.
ஓகே.
ஏன்னா இல்லையாக China வரணும்.
இல்லாட்டா நம்ம பங்களாதேஷ் இஷ்யூல கூட நாம தலையிடலையே பெருசா.
இல்லை, பங்களாதேஷ் இஷ்யூவில் தலையிடாததற்கு காரணம் அங்க இருக்கின்ற கிளர்ச்சியாளர்கள் நம்ம தலையிட்ட விரும்பலை.
ஓகே.
யூனுஸ் கான் வந்து முழுக்க முழுக்க அமெரிக்க ஆதரவாளர்.
அமெரிக்காவினுடைய
அது மட்டும் இல்லாமல் அந்த கிளர்ச்சியாளர்கள் பாகிஸ்தான் ஆதரவாளர்கள். அது முக்கியமாக புரிஞ்சுக்கணும்.
ஓகே.
ஷேக் ஹசீனா மாதிரி இல்லை. ஷேக் ஹசீனா முழுக்க முழுக்க இந்தியாவுடைய ஆதரவாளர். நீ சொல்ல போனா இதற்கு முன்பு வந்து முஜிபுர் ரஹ்மான் கொல்லப்பட்ட காலத்துல நாம தான் அவரை இந்திரா காந்தி காலத்துல ஷேக் ஹசீனாவுக்கு அடைக்கலம் கொடுத்து இங்கேயே அவர்கள் அவர்கள் தங்கியிருப்பதற்கு அனுமதி கொடுத்தோம்.
நாம தான் அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்தோம்.
இந்த வரலாறு இருக்கிறது.
ஆமா. ஆமா.
அந்த குடும்பத்தையே பார்த்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் தான் இங்கேருந்து அவர் அமெரிக்காவுக்கு போனார்.
ஆமா.
அந்த நன்றி அவருக்கு இருக்கு. ஆனா இப்ப இருக்கின்ற அந்த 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 கிளர்ச்சி யார் பண்ணாங்க? ஷேக் ஹசீனாவுக்கு எதிரானவர்கள், இந்தியாவுக்கு எதிரான மனநிலையில் உள்ளவர்கள்.
எதிரானவர்கள்.
அவர்கள் முழுக்க முழுக்க பாகிஸ்தான் அமெரிக்கா ஆதரவு நிலைப்பாடை கொண்டவர்கள்.
ஓகே.
அதனால நம்ம தலையிடலை. ஆனா இந்த நேபாள் நடப்பது என்பது அவர்கள் அமெரிக்க ஆதரவாளராக தங்களை சொல்லிக் கொள்ளல, ஆட்சியாளருக்கு எதிராக நாங்கள் கிளர்ச்சி பண்றோம்னு வர்றாங்க.
ஓகே. ஓகே.
அதனால எனக்கு தெரிந்து India தலையிடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. உற்று கவனிக்கிறோம்.
ஓகே.
நம்ம ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க கூட தயாராக தான் இருக்கோம். ஏன்னா இதே தொண்ணூத்தி ஏழுகளில் மன்னராட்சியை நீக்கிவிட்டு ஜனநாயக ஆட்சியை ஏற்படுத்தி கொடுத்தது நாம தான். நம்ம தான் அப்போ போய் அந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு வந்து நம்ம எல்லா உதவியும் செஞ்சோம். மறைமுகமாக அங்கே தேர்தல் நடப்பதற்கான எல்லா வித்திய விஷயங்களையும் நம்ம கற்றுக் கொடுத்தோம்.
ஆமா. ஆமா.
அது அதைத்தான் வந்து பிரதமர் கூட சொல்லி காமிச்சார். இந்த சர்மா ஒலி வந்து எதிராக பேசும் பொழுது, இந்த நீங்க நன்றியை மறந்துட்டீங்க,
இல்ல இந்த தேர்தல் நடைமுறை, அதுக்கப்புறம் இந்த
நாங்க இந்தியாவுடைய அந்த அனுசரணை நன்றியை மறந்துடாதீங்கன்னு சொன்னார்.
ஆமா.
அதை சர்மா ஒலி சொல்லிட்டு தான் மன்னிப்பும் கேட்டார்.
ஓகே.
நாங்கள் அதை மறந்து நான் மன்னிச்சு கொள்ளுங்கள், நாங்கள் இந்தியாவுடைய உதவியை என்னைக்கு நாங்கள் மறக்கலைன்னு. இன்னைக்கு India உற்று பார்த்து கொண்டிருக்கிறது, எப்பொழுது வேணாலும் உதவி செய்யும். சர்மா ஒலி India வந்தாலுமே அவருக்கு அடைக்கலம் கொடுப்பாங்க, மாற்றுக்கிறது இல்லை. அது எனக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் சர்மா ஒலி இந்தியாவுக்குள்ள வந்திருக்காரான்னு தெரியல, தகவல் இல்லை.
India வந்ததாக தகவல் இல்ல.
ஆனால் கோபம் முற்றுப்படவில்லை, அது இன்னும் நீடித்து கொண்டிருக்கிறது. இளைஞர்கள் வந்து அங்கே வந்து எல்லா இடங்கள்லையும் காத்மண்டுவை தாண்டி இன்னைக்கு நாடு முழுவதும் பரவி இருக்கு.
ஓகே.
காத்மண்டுல மட்டும்தான் பிரச்சனை, ஆனால் இன்னைக்கு காத்மண்டுவை தாண்டி நேபாள் முழுக்க இந்த தீ பரவி கொண்டிருக்கிறது.
இந்த பிரச்சனை நேபாள் முழுக்க பரவி இருக்கு. ஓகே.
ஆட்சியாளர்கள் மேல கோபம் அவர்களுக்கு இருக்கிறது.
ம். ஓகே.
அதற்கு முழு காரணமும் நான் என்ன பார்க்குறேன்னா வறுமையும் ஊழலும் தான்.
ஓகே.
அந்த வறுமை அதிகமாகி கொண்டிருக்கிறது. அவர்கள் இந்த மக்கள் இன்னும் சுபிட்சம் அடையலை.
ஓகே.
ஆட்சியாளர்கள் மட்டும்தான் அவர்கள் வந்து வசதி வாய்ப்போடு இருக்கிறார்கள் என்ற கோபம் அந்த மக்களுக்கு இருப்பதாக தான் பார்க்குறேன்.
மக்களுக்கு இருக்கு.
நீங்கள் அப்படி தான் பார்க்கணும். இது அமெரிக்காவுடைய பின்னணி இருக்குமான்னு நான் நினைக்கல. ஏன்னா பங்களாதேஷ்ல ஒரு பின்னணி இருப்பதற்கு ஒரு அடிப்படை காரணம் இருந்தது.
ம் ம்.
இந்த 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 சென்ட் பீட்டர்ஸ் சென்ட் மார்டின் வந்து ஒரு அடிப்படை காரணம்.
ஓகே.
ஷேக் ஹசீனா அமெரிக்காவை எதிர் எதிர்த்தார், வெளிப்படையாக எதிர்த்தார்.
ஆமா. எதிர்
இங்க சர்மா ஒலி ஒன்றும் அமெரிக்காவை வந்து வெளிப்படையாக எதிர்க்கல.
எதிர்க்கல.
அப்ப அதனால பங்களாதேஷுடைய பிரச்சனையும் இந்த காத்மண்டு நேபாள் பிரச்சனையும் ஒண்ணுங்கிற மாதிரி நான் பார்க்கல.
நேபாள் பிரச்சனையும் Okay okay.
அதே மாதிரி இலங்கையும் பிரச்சனை வேற.
ஓகே.
இலங்கை முழுக்க முழுக்க அந்த மக்களை சுரண்டி விட்டார்கள், பெட்ரோல் ஏறிடுச்சு, பெட்ரோல் வாங்கவே முடியல, சாப்பாடு கிடைக்கல அப்படின்னு மக்கள் வந்து வெளியே வந்தாங்க.
ஆமா.
நம்ம என்ன அவ்வளவு பிச்சைக்கார நாடான்னு பார்த்தாங்க. நம்மள்ட்ட வசதி தானே இருக்கு, ஒன்றும் கிடைக்கலையே, இந்த ஆட்சியாளர்கள் சுரண்டி விட்டார்கள் கோபம் இருந்தது.
ஓகே.
அதனால இந்த மூணு நாட்டு பிரச்சனையுமே வெவ்வேறு பிரச்சனை. இப்ப பிரான்ஸ் பற்றி எரிகிறது, அப்ப பிரான்ஸுக்கு முன்னாடி அமெரிக்கா இருக்குன்னு சொல்ல முடியுமா?
பிரச்சனைகள். ஆமா.
அப்போ ஒவ்வொரு நாட்டிலையுமே வந்து எது முக்கியமா மக்களை கோபத்தில் ஆழ்த்துதுன்னு நான் பார்க்குறேன்னா, வேலைவாய்ப்பின்மை, ஊழல், லஞ்ச லாவண்யம், இதுதான் மக்களுக்கு அதிகமான கோபத்தை கொடுக்கும்.
ஓகே. ஓகே.
அந்த கோபம் தான் நேபாளையும் நேபாளத்தையும் பற்றி எரிய வைக்கிறதா தான் நான் பார்க்குறேன்.
ஓகே சார், ரொம்ப ரொம்ப நன்றி சார். குறிப்பாக நேபாளில் ஒரு அசாதாரணமான சூழல் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு கிளர்ச்சி எப்படி வன்முறையாக மாறிய பின்னணியை பற்றி ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க. இதுக்கு பின்னாடி அமெரிக்காவுடைய கை கூட இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தையும் நீங்கள் கிளப்பியிருக்கீங்க. நேரில் நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி ஹலீம் சார்.